ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரவையில் வந்து போண்டா செய்ய போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதே அளவு கப்பில் வந்து அரை கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆற வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப் ரவை போட்டுக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. அரை கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு ஏ ஏலக்காய் போட்டுக்கோங்க. கொதிக்க வச்ச அந்த பாகை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெது வெதுப்பான ஸ்டேஜில் ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் அடித்தாச்சு. இப்போ கட்டியாக இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தில் அதை நம்ம ஊற்றிக்கலாம். கட்டியாக இருக்கிறதுனால நம்ம அரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். இந்த பதத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் போண்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. ஒரு கரண்டியில் மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க.
நல்லா எண்ணெயை வடிய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரவையில் வந்து ஸ்வீட் போண்டா ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.